அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட உபாகமம் 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியே சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய். அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார், அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். எவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அவர்களை அழிப்பாய். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை நோக்கி அவங்க கடந்து சென்றார்கள். அந்த பாதை, அந்த வழி ஒரு லகுவான ஒரு வழி அல்ல. அந்த பாதையில அநேக வலிமையான ராஜாக்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. இது அவர்களால ஒரு முடியாத காரியம். அவர்களை ஜெயிப்பது என்பது இந்த கூட்டத்துக்கு முடியாத ஒரு காரியம். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் என்ன செய்வேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அதே போலதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் முன்னேறி செல்லக்கூடாதபடிக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்து கொள்ளக்கூடாதபடிக்கு நமக்குள்ளே நம்மை எதிர்த்து நிற்கிற பாவங்கள், உலக பிரகாரமான ஆசைகள், கடினமான சுபாவங்கள், நீண்ட காலமாக நம்மோடு கூட இருக்கிற பழக்க வழக்கங்கள், இது நிமித்தமாக நாம நமக்கு தேவன் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் போகும். இப்பொழுது அதை எதிர்க்க முடியாம நாம் ஒருவேளை தவிக்கலாம். இதை விரட்டுவது, இதிலிருந்து விடுபடுவது என்பது எப்படி சாத்தியமாகிற ஒரு காரியமா என்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் எப்படி அந்த நாட்களில இஸ்ரவேல் ஜனங்கள் விசுவாசத்தோடு கூட கர்த்தரோட நடத்துதல்படி அவர்களை மேற்கொள்ள முன் வந்தபோது கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்திருந்த ராஜாக்களை கர்த்தர் அழித்தாரோ, அதே போல உங்களுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு, உங்களுடைய உயர்த்துதலுக்கு, உங்களுடைய மேன்மைக்கு விரோதமாக உங்களிலே கிரியை செய்கிற அல்லது உங்களுக்கு எதிரிட்டு வருகிற சத்துருடைய எல்லா காரியங்களிலிருந்தும் நீங்க ஜெயம் பெற வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்தோடு கூட அதை எதிர்க்க நீங்கள் முற்படுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அவர்களை அழிப்பீர்கள். ஆம், கர்த்தர் உங்களோடு கூட நிச்சயமாகவே எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஒரு வாசலை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். இன்றே வைத்திருக்கிறார். சுதந்திரித்துக் கொள் விசுவாசத்தோடு. ஆமென். God bless you.